வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம்னு முடிவு பண்ணிருக்க அந்த நாள் ஆரம்பிச்சிருக்க. அப்போதான் லைட்டா மூளை வேலை செய்ய ஆரம்பிச்ச சேது தமிழ்ச்செல்வியை தேடி வர்றாரு. ஆறுமுகத்துக்கிட்ட போன் வாங்கி பேசின விஷயத்த பத்தி கேட்க எனக்கு ஆறுமுகத்தை யாருன்னே தெரியாது அப்படின்னு தமிழ் சொல்லிடுறாங்க. ஆறுமுகம்னா யாருன்னு தெரியாதுன்னே தமிழ் சொல்றா. ஆனா அந்த ஆறுமுகம் எதுக்கு தமிழ் தான் போனை வாங்கி பேசினான்னு பொய் சொல்லணும்? தமிழ் ராத்திரியே போன் பண்ணிருக்கா. அப்ப ராத்திரியே போலீஸ் வந்திருக்கணுமே, எப்படி சரியா தாலி கட்டுற நேரத்துக்கு போலீஸ் வந்தாங்க? இப்ப தாலி கட்டுறதுக்கு முன்னாடிதான் போலீஸுக்கு யாரோ போன் போட்டிருக்கணும். நெசமா அந்த ஆறுமுகத்துக்கிட்ட இருந்து போன் வாங்கி பேசினது யாரா இருக்கும்? அது யாருன்னு சேது யோசிச்சுட்டு இருக்க, மாமா மாமா அப்படின்னு கூப்பிடுற தமிழ் அவர்கிட்ட எந்த அசைவும் தெரியாம போக, மாமா என்னாச்சுன்னு அவரோட தோலை புடிச்சு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, நீ போய் உன் வேலையை பாரு, மத்தத நான் பாத்துக்கிறேன்னு சேது அங்க இருந்து போக, மாமா மாமா என்னன்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு தமிழ் கூப்பிட்டுக்கிட்டே இருக்க சேது போய்கிட்டே இருக்காரு. என்ன இது, அவரே வந்தாரு, ஏதேதோ கேட்டாரு, யார் இந்த ஆறுமுகம், ஒன்னும் புரியலையே அப்படின்னு தமிழ் குழம்பி போய் நிக்கிறாங்க. மாப்பிள நெசமாத்தான் சொல்றியா மாப்பிள அப்படின்னு கருப்பு கேட்க, ஐயோ மாமா நான் சத்தியமா தான் சொல்றேன், ராத்திரி முழுக்க போலீஸ்க்கு போன் பண்ண விஷயமா தமிழ் கிட்ட பேசணும்னு மனசு கிடந்து அடிச்சுக்கிட்டே இருந்தது. பொழுது விடிஞ்சது நேரா தமிழ போய் பார்த்து இப்பதான் அவகிட்ட விலாவாரியா பேசிட்டு வர்றேன். தமிழ்ச்செல்வி கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது தமிழ் யார்கிட்டயும் போனை வாங்கி போலீஸ்க்கு போன் பண்ணலன்னு. அவ வீட்டுல இருந்த லேண்ட்லைன்ல இருந்து தான் போன் பண்ணிருக்கா. அதுவும் ராத்திரி 12 மணிக்கு அவளை வீட்டுல அடைச்சு வச்சிருந்தப்போ போன் பண்ணிருக்கா. அப்ப ராத்திரி 12 மணிக்கு அவ போன் பண்ணப்ப ஆறுமுகம் எப்படி மாமா அவளை பாத்திருக்க முடியும்? அவன் போனை கொடுத்திருக்க முடியும்? ஏற்கனவே ஆறுமுகம் நம்பர்ல இருந்து தான் போலீஸுக்கு போன் போயிருக்கப்ப எத்தனை மணிக்கு போலீஸ்க்கு போன் வந்துச்சுன்னு நம்ம விசாரிச்சோம்ல, காலையில 8:30 மணிக்கு தான் ஆறுமுகம் நம்பர்ல இருந்து ஸ்டேஷனுக்கு போன் வந்துச்சுன்னு நம்ம கிட்ட தெளிவா சொன்னாங்கல்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு சேது பரபரப்பா கேட்க, ஆமா மாப்ள நல்லா ஞாபகம் இருக்கியாங்கிறாரு கதிரு. அப்போ தமிழ்ச்செல்வி போன் பண்ணது ராத்திரி 12 மணிக்குன்னா காலையில 8:30 மணிக்கு போலீஸ்க்கு போனை போட்டு கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னது யாரு மாமா அப்படின்னு சேது கேட்க, மாப்பிள பாயிண்ட் மாப்ள, சரியான பாயிண்ட் மாப்ள, அப்ப போலீஸுக்கு போன் பண்ணது யாரு மாப்ள அப்படின்னு கதிர் கேட்க, அதத்தான் மாமா நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த ஆறுமுகத்துக்கிட்ட தமிழ்ச்செல்வி தான் உங்ககிட்ட போனை வாங்கி பேசினாலான்னு கேட்டதுக்கு அவன் ஆமா ஆமான்னு சொல்லி நம்மள இத்தனை நாளா முட்டாளாக்கி இருக்கிறான் அப்படின்னு சேது கொந்தளிக்க, என்ன மாப்பிள்ள சொல்றேன்னு கருப்பு சொல்றாரு. அட ஆமா மாமா, அவன்கிட்ட போனை வாங்கி பேசுனது வேற யாரோ, ஆனா அவன் யார் பேச்சையோ கேட்டுக்கிட்டு தமிழ்ச்செல்விய நம்ம கிட்ட நல்லா மாட்டி விட்டுருக்கான் அப்படின்னு சேது சொல்ல, அந்த களவாணி பயலுக்கு அம்புட்டு தைரியமா மாப்ள, இப்ப நம்ம என்ன செய்யலாம் மாப்ளன்னு கருப்பு கேக்குறாரு. மாமா நீ உடனே ஊருக்கு கிளம்பு மாமா, அந்த ஆறுமுகம் எங்க இருந்தாலும் அவன் சட்டையை புடிச்சு இழுத்துக்கிட்டு வா, அவனை நடு வீட்டுல நிக்க வச்சு நடந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவன்கிட்ட உண்மையிலேயே போனை வாங்கி போலீஸுக்கு போன் பண்ணது யாரு, மறுபடியும் மறுநாள் காலையில போலீஸுக்கு போன் பண்ணது யாரு மாமா, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் மாமா அப்படின்னு சேது சொல்ல, மாப்ள நீ எதையாச்சும் செஞ்சு கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போ. நான் போய் அந்த ஆறுமுகத்தை கண்டுபிடிச்சு பொடனிலேயே ரெண்டு இழுப்பு இழுத்து அப்படியே அலேக்கா தூக்கிட்டு வந்துடுறேன் மாப்ள அப்படின்னு கருப்பு சொல்ல, சரி மாமா நீ எப்படியாச்சும் அவனை கண்டுபிடிச்சு அவனை இங்க கூட்டிட்டு வாங்குறாரு சேது. ஆன்னு கருப்பு சொல்லிட்டு இருக்க, மாமா என் உசுரே போனாலும் நீ வர்ற வரைக்கும் நான் தாலி கட்ட மாட்டேன், இந்த கல்யாணத்தை நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சேது சொல்ல, ஆ ஆமா மாப்பிள்ளங்கிறாரு கருப்பு. மாமா முடிஞ்ச அளவுக்கு உன்னால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவனை கூட்டிட்டு வந்துடு அப்படின்னு சேது சொல்ல, சரி மாப்பிள்ள நீ மட்டும் கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இரு, நான் எப்படியாச்சும் அவனை தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற கருப்பு அங்கிருந்து போயிட, டேய் ஆறுமுகம் என் பொண்டாட்டி மேலேயே பழிய போட்டுட்டல்ல, இன்னைக்கு மட்டும் என் கையில மாட்டுறா உனக்கு இருக்குன்னு பொறுமிக்கிட்டு நிக்கிறாரு சேது. தமிழ்ச்செல்வி இங்க சுமங்கலி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க கொஞ்சம் லேடிஸ் வர்றாங்க. ஏமா நீதான் இங்க தமிழ்ச்செல்வியான்னு கேட்க, ஆமா வாங்கன்றாங்க. வணக்கம்மா, இங்க இன்னைக்கு சுமங்கலி பூஜை நடக்கிறதா போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க, அதான் அந்த பூஜையில கலந்துக்கலாமேன்னு நாங்க எல்லாரும் வந்திருக்கோமா அப்படின்னு ஒரு லேடி சொல்ல, வாங்க வாங்க, அப்படியா ரொம்ப சந்தோஷங்க, இங்கேதாங்க அந்த பூஜை நடக்குது, அதுக்கான ஏற்பாடெல்லாம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தமிழ் சொல்ல, நல்லதுமா நல்லது, ஏதாவது உதவி பண்ணணுமான்னு அந்த அம்மா கேக்குறாங்க. ஆ அந்த பாய போட்டு இலையெல்லாம் போட்டு உட்காந்துக்கோங்க அப்படின்னு தமிழ் சொல்ல, ஆ சரி நாங்க பாத்துக்கிறோம்னு அந்த லேடி சொல்றாங்க. வாங்கம்மா வாங்கன்னு சொல்ல மத்த லேடிஸும் வர்றாங்க. அவங்க எல்லாம் பாய விரிச்சு போட்டு இலையில மங்கள பொருட்கள் வைக்கிறதுக்காக இலை போட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள மணமேடை ரெடியாகி ஐயர் தயாரா வந்து நிக்கிறாரு. மோகனாவும் பாட்டியும் தவிப்பா நின்னுட்டு இருக்க, அம்மா முகூர்த்த நேரமே கடைசியில வந்துருச்சுமா, இப்ப கூட எனக்கு இந்த கல்யாணம் நடக்க வேணாம்னு தான் தோணுது அப்படின்னு சித்ரா ஈஸ்வரி கிட்ட சொல்ல, எனக்கும் அப்படிதாண்டி தோணுது, இப்ப நாம கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொன்னா உடனே நிறுத்திடுவாங்களா என்ன? அதுவும் இல்லாம ஆரம்பத்துல நாமளே இந்த கல்யாணத்துக்கு சப்போர்ட்டா பேசியாச்சு, இனிமா மாத்தி பேசினா நமக்கு பஞ்சாயத்து தான், என்ன பண்ணலாம்னு யோசிப்போம் இரு அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அப்போ ராஜாங்கம் பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் வர சொன்னா ஆக வேண்டிய மத்த வேலையெல்லாம் பாத்திரலாம்ல அப்படின்னு அவங்க சித்தப்பா கேட்க, ஆ வர சொல்றேன் சித்தப்பாங்கிறாரு ராஜாங்கம். நடேசா போய் அவங்கள கூட்டிட்டு வா போன்னு ராஜாங்கம் சொல்ல, ஆ சரிங்கப்பான்ட்டு போறாரு அவரு. வீடான வீட்டுக்குள்ள இப்படி ஒரு காட்சியா நடக்கணும், நான் என்ன செய்வேன் ஐயோ அப்படின்னு பாட்டி புலம்பிட்டு இருக்காங்க. அம்மா சித்ரா அப்படின்னு சன்னாசி கூப்பிட, அப்பாங்கிறாங்க சித்ரா. போய் தாமரை அழைச்சிட்டு வா அப்படின்னு சன்னாசி சொல்ல, சரிங்கப்பான்னு போறாங்க சித்ரா. ஒரு பக்கம் நடேசனும் ஒரு ஒய்ஃபும் வந்து நிக்க, இன்னொரு பக்கம் போஸும் மலரும் வந்து நிக்கிறாங்க. நடேசன் சேதுவை வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையோட கூட்டிட்டு வர மலர் தவிப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சேது ரொம்ப சங்கடத்தோட அங்க வந்து நின்னு அப்பாவை பாக்க முகத்தை திருப்பிக்கிற ராஜாங்கம் சன்னாசி அவனை போய் மணமேடையில உட்கார சொல்லுங்கிறாரு. சரின்னுங்கிறவரு சேது மணமேடையில போய் உட்காருப்பாங்க. சேது அப்பாவையே பாத்துக்கிட்டு நிக்கிறாரு. வலிக்குதா? மணமேடையில உட்கார்ந்து விருப்பம் இல்லாதவ கழுத்துல தாலி கட்ட வலிக்குதா? இப்படிதானே எனக்கும் இருந்திருக்கும், நல்லா அனுபவிடான்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறாரு போஸ். செம்மையா ரெடியா இருக்கிற தாமரைய சித்ராவும் அவங்க அம்மா சாவித்திரியும் கூட்டிட்டு வர்றாங்க. மஞ்சள் கலர் புடவையில அம்சமா இருக்கிற அம்மணி அப்படியே அடிமேல அடி எடுத்து வச்சு வர்றாங்க. சாவித்திரி மட்டும்தான் கண்ணெறிய சந்தோஷமும் முகம் முழுக்க பூரிப்பமா நின்னு மகளை பாத்துட்டு இருக்காங்க. தாமரை மணமேடையில வந்து நிக்க, சேது போய்யா போய் நீயும் உட்காருங்கிறாரு சன்னாசி. இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு சேதுபதி, அதை விட்டுறக்கூடாது நாமன்னு சொல்ற தாமரையோட வாய்ஸ் அவர் மைண்டுக்குள்ள வந்துட்டு போகுது.
வெறப்பா நிக்கிற ராஜாங்கத்துக்கிட்ட அப்பா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுப்பாங்கிறாரு சேது. இனிமேல் இந்த விஷயத்த பத்தி பேச ஒண்ணுமில்ல, எல்லாரும் பேசிதான் இதுல என்ன பண்ணணும்னு முடிவெடுத்திருக்கு அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல சாவித்திரியோட மனசு கவலையா இருந்தது சரியாயிடுது. அவனை மணமேடையில போய் உட்கார சொல்லு சன்னாசி அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, அப்பா தயவு செஞ்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா, நான் பேசியே ஆகணும்ப்பா அப்படின்னு சேது சொல்ல, சேது நீ என்ன பேசணும்னு நினைக்கிறியோ அத பேசுப்பா, உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லியா அப்படின்னு பாட்டி சொல்ல, என்ன ஆனாலும் என் பொண்டாட்டிக்கு நான் துரோகம் பண்ணியிருப்பேன்னு என்னால ஒத்துக்க முடியல, அதை என் மனசு இல்லைன்னு சொல்லுது. தமிழ்ச்செல்வி மேல நான் எம்பிட்டுதான் கோவமா இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கு துரோகம் செய்யற மாதிரி நான் வேறொரு பொண்ணு கூட இருந்திருக்க மாட்டேன்னு என் மனசு உறுதியா சொல்லுது. நிச்சயமா நான் இந்த தப்ப செஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சேது சொல்ல ஐயையோங்கிற மாதிரி பாக்குறாங்க சாவித்திரி. அப்பா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா அப்படின்னு சேது சொல்ல சாவித்திரி எரிச்சலா பாக்குறாங்க. தயவு செஞ்சு நிப்பாட்டுங்கப்பா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். நடந்த உண்மை என்னங்கிறத நாம இன்னும் கொஞ்சம் தீவிரமா விசாரிக்கணும்ப்பா. தயவு செஞ்சு இந்த விஷயத்துல அவசரப்பட வேண்டாம்ப்பா. அப்பா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்கப்பா அப்படின்னு சேது கெஞ்சிட்டு இருக்க ராஜாங்கம் அப்படியே நிக்கிறாரு. அது வரைக்கும் அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருந்த சாவித்திரி, சேது என்ன பேசுறேன்னு யோசிச்சுதான் பேசுறியா? செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு வாய் கூசாம இப்படி சொல்ற? நீ என்ன காரியம் பண்ணணுங்கிறதான் நாங்க எல்லாரும் கண்ணால பார்த்தோமே, இருந்தும் உன்னால எப்படி இப்படி எல்லாம் பேச முடியுது? உன்னால என் மகன் இன்னைக்கு வாழ்க்கையவே இழந்துட்டு சீரழிஞ்சு போய் நிக்கிறா. நீ என் அண்ணன் மகன்ற ஒரே காரணத்துக்காக தான் இங்க நடக்கிறதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நான் அமைதியா நின்னுகிட்டு இருக்கேன். வீணா என்னைய அரக்கி ஆக்கிராதீங்க. நான் அரக்கி ஆனாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னா அதுக்காக நான் எதையும் செய்வேன் அப்படின்னு சாவித்திரி வெறி புடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க எல்லாரும் ஏதோ ஒரு மனநிலையில பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. தாலி கட்டுற நேரத்துல என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீ? மணமேடை வரைக்கும் என் பொண்ண சீவி சிங்காரிச்சு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு உன் மகன் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறான். வேண்டானே நான் இப்பவும் சொல்றேன், என் நெஞ்சு கிடந்து பதறுதுன்னு. உன் முகத்துக்காக தான் நான் இதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன். நியாயமா இந்த இடத்துல நீதானே பேசணும். உன் மகன்கிட்ட என்ன சொல்லணுமோ எடுத்து சொல்லுன்னு. உன் புள்ள எந்த லட்சணத்துல இருந்தான்னு நீயே கண்ணால பார்த்தல்ல அப்படின்னு அரசி அன்னபூரணி அம்மணி மாதிரி சாவித்திரி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்க, ஐயோ கடவுளே சன்னாசி, என் கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக அமைதியா நின்னுகிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதையா அவனை மணமேடையில உட்கார்ந்துகிட்டு தாலிய கட்ட சொல்லு. தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். அம்பிட்டு தான் சொல்லுவேன்னு பல்ல கடிச்சிட்டு பேசிட்டு இருக்காரு ராஜாங்கம். ஐயோ அப்பா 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 அப்பா, உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்பா, இப்படி ஒரு தப்ப நான் செஞ்சிருக்க மாட்டேன்னு என் மனசு உறுதியா சொல்லுதுப்பா. அப்பா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்கப்பா, நான் சொல்றத நம்புங்கப்பான்னு அப்பாவோட காலை புடிச்சிட்டு கெஞ்சிட்டு இருக்காரு சேது. வெடிக்க போற மாதிரி பிரஷர்ல எகிரிட்டு இருக்காங்க சாவித்ரி. ச்சே, கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ நான் சொன்ன பேச்ச கேட்க மாட்டியா ஒன்ன அப்படிங்கிற ராஜாங்கம் அங்க இருக்க ஒரு பெரிய குச்சி எடுத்து, சொன்னா கேட்க மாட்டியா? சொல்ற பேச்ச கேட்க மாட்டியா? சொன்னதை கேட்க மாட்டியாடா? கேட்க மாட்டா, கேட்க மாட்ட, கேட்க மாட்டேன்னு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு ராஜாங்கம். பாட்டி, மோகனா, சன்னாசி, நடேசன் எல்லாரும் தவிக்கிறாங்க. மலர் பரிதவிப்பா பாத்துக்கிட்டு இருக்க போஸ் ஜாலியா பாத்துக்கிட்டு இருக்காரு. வேண்டாம்பா வலிக்குதுப்பான்னு சேது சொல்லிட்டு இருக்க, செய்யக்கூடாத தப்பெல்லாம் செஞ்சுட்டு இப்ப வந்து நல்லவன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறியா? நீ என்ன செஞ்சங்கிறத நான் தான் பார்த்தேனே. சீ, ஒழுங்கு மரியாதையா போய் மணமேடையில உட்காரு அப்படின்னு ராஜாங்கம் கத்த, அப்பா நான் சொல்றத கேளுங்கப்பா, அப்பா அப்படின்னு மறுபடியும் சேது கெஞ்சிட்டு இருக்க, டேய் சொல்லிக்கிட்டே இருக்க நீ பேசிட்டே இருக்கியான்னு மறுபடியும் குச்சில அடிக்கிறாரு. அடா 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 அடா, சேது இப்படி அடி வாங்குறத பாக்குறப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு போஸ். ராசாங்கம் நிறுத்துப்பா, சொன்னா கேளுப்பா, தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளைய இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிற நீ, சொன்னா கேளுயா விடியா அப்படின்னு சித்தப்பா சொல்ல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ற ராஜாங்கம் கடுப்பா பாத்துட்டு குச்ச தூக்கி போடுறாரு. டேய் நீ மணமேடையில போய் உட்கார்லன்னா நடக்கிறதே வேற சொல்லிட்டேன் அப்படின்னு ராஜாங்கம் எங்கேயோ பாத்துக்கிட்டு சொல்ல, சேது தவிப்பா ஒரு முகத்தையே பாத்துட்டு இருக்காரு. கடவுளே, எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடணும்னு பார்த்தா இங்க என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கே, ஐயோ அப்படின்னு தவிக்கிறாங்க சாவித்ரி. ஐயோ நடக்க கூடாததெல்லாம் இந்த வீட்டுல நடக்குதே, தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளைய இப்படி போட்டு அடிக்கிற நிலைமை வந்துருச்சே, ஐயா சேது எந்திரியா அப்படின்னு பாட்டி சொல்ல கஷ்டப்பட்டு எழுந்திருக்கிற சேது அப்பா அப்பான்னு கெஞ்சிட்டு இருக்க, இப்ப அவன் ஒழுங்கு மரியாதையா தாலிய கட்டல அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். நான் அவனோட அப்பாங்கிற மதிப்பு மரியாதையை அவன் என் மேல வச்சிருக்கிறது உண்மைன்னா அவனை அமைதியா போய் மணமேடையில உட்கார்ந்து தாலிய கட்ட சொல்லு. அதை மீறி தாலி கட்ட முடியாதுன்னா இந்த கல்யாணம் வேண்டாம்னு அவன் சொன்னான்னா இதோட அப்பே மகன்ற உறவு இன்னையோட அந்து போயிரும் சொல்லிட்டேன் அப்படின்னு ராஜாங்கம் மிரட்ட தவிப்பா பாக்குறாரு சேது. ராசாங்கம் அப்படின்னு பாட்டி தவிப்பா கூப்பிட்டுட்டு இருக்க சித்ரா, ஈஸ்வரி, போஸ் 3 பேரும் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா அப்படின்னு சேது கெஞ்சலா கூப்பிட்டுட்டு இருக்க, டேய் சேது அப்பாவை கோவப்படுத்தாம மணமேடையில வந்து உட்காரு வா வாப்பான்னு கூப்பிடுறாரு அவங்க அண்ணன். சேதுவை நடேசன் புடிச்சு பின்பக்கமா இழுக்க அவரு தடுமாறி போறாரு. அவரு மெல்லமா கூட்டிட்டு போய் வாப்பா வா உட்காரு உட்காரு பாத்து உட்காருப்பா அப்படின்னு நடேசன் உட்கார வைக்க சேது மணவரையில உட்கார்றாரு. நீயும் உட்காரு தாமரைன்னு அவங்க அம்மா சொல்ல தாமரையும் பக்கத்துல உட்கார்றாங்க. தாமரை ஈன்னு மொத்த பல்லையும் காட்டிட்டு உட்கார்ந்துருக்க சேது ரொம்பவே நொந்து போய் உட்கார்ந்துருக்காரு. தாமரை வெற்றி புன்னகையோட அவங்க அம்மாவை பார்க்க அவங்க ரொம்பவே சந்தோஷமா கைய கூப்பி கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா ராசாங்கம், உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செய்யற, நாங்க வேணான்னு சொல்லல. ஆனா எங்களால இந்த காட்சியெல்லாம் பார்க்க முடியலப்பா. இங்க நடக்கிறதெல்லாம் எங்களால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. நாங்க வெளியில போறோம்னு பாட்டி சொல்ல, வெளிய போறீங்களா? அப்படி எங்க இப்ப வெளிய போறீங்க அப்படின்னு சாவித்திரி கேட்க, அம்மா உனக்கு இன்னுமா புரியல? வாசல்ல ஒரு அம்மா சுமங்கலி பூஜை நடத்துறாங்கல்ல, அந்த சுமங்கலி பூஜையில கலந்துக்கிறதுக்காக தான் எல்லாரும் போறாங்க அப்படின்னு தாமரை படு நக்கலா சொல்ல, ஓஹோ அப்படிங்கிற சாவித்திரிய வெறுப்பா பாக்குறாரு சேது. ஆமா தாமரை, நாங்க சுமங்கலி பூஜையில கலந்துக்க தான் போறோம். எங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல அப்படின்னு மோகனாவும் சொல்ல ராஜாங்கம் முறைக்கிறாரு. தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க. என் மனசுல இருக்கதை இப்பவாவது உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொல்லிட்டேன். அத்தை நீங்க வாங்கத்த, நாம போவோம் அப்படின்னு மோகனா கைய பிடிக்க வா போகலான்னு பாட்டியும் நடக்கிறாங்க. போங்க, உங்களை இங்க இருக்க சொல்லி யார் இப்ப கட்டாயப்படுத்தினா? ஓ, நீங்க இல்லன்னா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நினைச்சீங்களா? இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி முடிக்கிறதுக்கு நான் ஒருத்தி போதும். தாலி எடுத்து குடுக்கறதுக்கு என் அண்ணன் ஒருத்தர் போதும். நீங்க யாரும் இருக்க தேவையில்ல அப்படின்னு சாவித்திரி ஆத்தாமையோட வெறி பிடிச்ச மாதிரி கத்த தாமரை சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. குழப்பமா பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. நீ ஒருத்தி போதுமா? அன்னைக்கு எப்படியாவது கல்யாணத்தை நடத்தி கொடுங்க அண்ணின்னு வந்து பேசிட்டு அப்படின்னு ஈஸ்வரி நினைச்சு பாக்குறாங்க. என் புள்ளைக்கு எப்படியாவது நீங்க தான் மதனி நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும், நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு புடவை முந்தானை எடுத்து மண்டி போட்டு ஈஸ்வரி முன்னாடி சாவித்திரி உட்கார்ந்து இருந்தத யோசிச்சு பாக்குறாங்க ஈஸ்வரி. இப்ப என்ன இப்படி பேசுறியா அப்படின்னு யோசிக்கிற ஈஸ்வரி அடுத்து என்ன பண்றதுன்னு குழப்பமா நிக்கிறாங்க. வெளியே பூஜைக்கு எல்லாம் தயாராயிருக்காங்க. எல்லாரும் குத்து விளக்குக்கு பூ வச்சுக்கிட்டு இருக்க தமிழன்னு கூப்பிட்டுக்கிட்டு மோகனா வர்றாங்க. அத்தை என்னத்த அப்படின்னு தமிழ் கேட்க, தமிழு நாங்களும் உன் கூட இந்த பூஜையில கலந்துக்கிறோம் தமிழு. எங்களுக்கு அங்க இருக்கிறதுக்கே விருப்பம் இல்ல தமிழு, அதனாலதான் நாங்க இங்க வந்துட்டோம் அப்படின்னு மோகனா சொல்ல, எனக்காக நீங்க இங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அத்தை. நீங்க வந்து உட்காருங்க அத்தை. அம்மாச்சி வாங்கன்னு தமிழ் கூப்பிட வாங்கன்னு பாட்டியை கூப்பிட்டுட்டு மோகனா உள்ளர வர்றாங்க. உட்காருங்க அம்மாச்சி, பாத்து இங்கேயே உட்காருங்கன்னு பாட்டியை ஒரு சேர்ல உட்கார வைக்கிறாங்க தமிழ். அடுத்தது மலர் அங்க வர, எனக்கும் அங்க இருக்க பிடிக்கல, நானும் இங்கேயே இருக்கேங்கிறாங்க தமிழ் கிட்ட. வாங்கக்கா உட்காருங்கன்னு அவங்களுக்கும் இடம் கொடுக்குறாங்க தமிழ். வா மலருன்னு சொல்லிட்டு மோகனா தனக்கு பக்கத்துல மலரை உட்கார வச்சுக்கிறாங்க. அத்தை பூஜையை ஆரம்பிச்சிடலாமான்னு தமிழ் கேட்க, ஆரம்பிச்சிடலாம் தமிழுங்கிறாங்க மோகனா. நீங்க எல்லாரும் இந்த பூஜையில இன்னைக்கு வந்து கலந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாம எல்லாருக்கும் தாலி பாக்கியம் நிலைச்சிருக்கணும், எல்லாரும் தீர்க்க சுமங்கலியா இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த பூஜையவே ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அதனால எல்லாரும் அவங்கவுங்க கணவரை நினைச்சு அவரும் நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும்னு அம்மனுக்கு 108 போற்றி சொல்லி நாம சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு தமிழ் சொல்ல, நீ சொல்ல சொல்ல நாங்க சொல்லிடுறோமாங்கிறாங்க எல்லாரும். சரிங்கக்கா அப்ப ஆரம்பிச்சிடலாமான்னு தமிழ் கேட்க, ஆரம்பிச்சிடலான்னு கோரஸா சொல்றாங்க. எல்லாரும் குத்துவிளக்கோட ஒரு முகத்தை ஏத்தி வைக்க தமிழும் ஏத்துறாங்க. தமிழ்ச்செல்வி நம்பிக்கையோட விளக்கை ஏத்திட்டு இருக்க உள்ளர நம்பிக்கையே இல்லாம நொந்து போய் உட்கார்ந்திருக்காரு சேது. கல்யாணம் நடந்துருமா இல்ல நிக்க போகுதா அப்படின்னா எப்படி நிக்க போகுது? அடுத்து தாமரைக்கும் சாவித்திரிக்கும் எப்படி பரிசு கிடைக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.